அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியிலே அலகு பதினாறு பாரத மகாபாரதம் பாடப்பகுதியிலே ஐந்தாவது பாடலை இந்த இடத்திலே பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே பாடலில் வந்து தருமன் கண்ணனுக்கு சில விஷயங்கள் சொல்கிறான். எங்களுடைய உறவினர்களை வந்து நாங்கள் விட்டுட்டு நாங்கள் கொண்டுட்டு நாங்கள் இந்த இதை நிலத்தாளணும் என்ற அவசியமெல்லாம் இல்லைப்பா, எங்களுக்கு வந்து நாங்கள் மருக வேணா காட்டுக்கு போயிடணும்னு சொல்கிறோம். அதுக்கு பதிலாக தருமனுக்கு கண்ணன் வந்து சில விஷயங்கள் எடுத்துக்கொள்கிறான். ஸோ இந்த இந்த பாடல் என்னென்னா, தருமன் வந்து போருக்கு இவனை வந்து திருப்பக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. ரொம்ப சொல்கிறான், இது நீ கட்டாயமாக செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடலாக இருக்குது. கோதியிலான் இந்த மொழி கூறுதலும் மாமாயன் கூறலுற்றான் மோது அமர். ஸோ மோதமர் அப்படின்ற வந்து பிள்ளைகள் மோத அமருக்கு இல்லாட்டி மோது அமருக்கு, ஸோ மோத மருந்து அப்படின்னு வந்திருக்கு பிள்ளைகள். இது கொஞ்சம் பிள்ளை இந்த இடத்துல மோத அமருக்கு என்று வந்திருக்கணும். மோத அமருக்கு இக்கு அப்படின்னு வந்திருக்கணும். அமருக்கு இழைத்து நீர் மொய்த்த பெருங்கானகத்தே முடுகிச் சென்றால் பூதலத்தோர் ஏசாரோ புகன்ற பெருவஞ்சினமும் பொய்த்திடாதோ நீதியோ என உரைத்தான் ஆங்கு அதற்கு நிகழ்தருமன் நிகழ்த்தலுற்றான் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் அமைஞ்சிருக்குது. ஸோ பார்ப்போம். கோதியிலான் இந்த மொழி கூறு. கோது என்றால் பிள்ளைகள் குற்றம் இல்லாதவன் என்ற இடம். கோது என்றால் குற்றம் இல்லாத அந்த தருமன் பின்வருமாறு விஷயங்களை சொல்லலுற்றதன் பிற்பாடு கூறுதலும் மாமாயன் கூறலுற்றான். மாமாயன் என்றால் பிள்ளைகள் கண்ணனை சொல்றாங்க. மாயங்களிலே பெரிய மாய, மாயை என்றால் பெரிய மாயன் என மாயையை உண்டாக்கக்கூடியவன் இந்த கண்ணன். மாமாயன் என்று சொல்லப்படுற பிள்ளைகள் எல்லா மாயைகளுக்கும் தலைவனான கண்ணன் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஸோ மாமாயன் கூறலுற்றான் மோது அமருக்கு இழைத்து நீர்மொய்த்த பெருங்கானகத்தை முடுகிச் சென்றால் அப்படின்னு சொல்றார். ஸோ நீங்க வந்து முன்னின்று நடத்தக்கூடிய, ஏன்னா நீங்க தான் அதுக்கு முன்னு தாங்கி செய்யணும். ஏன்னா உங்களை தான் அவன் பகைத்து கொண்டான், நீங்க தான் அதுக்கு தாங்கி செய்யணும். அப்படிப்பட்ட அந்த மோது அமருக்கு இழைத்து என்றா பிள்ளைகள் பின்னடைந்து அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க வந்து பயந்து பின்னடைஞ்சு நீர் மொய்த்த பெருங்கானகத்தை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நீர் என்பது வந்து நீங்கள் மொய்த்த இடம் நெருங்கிய பெருங்கா நீர் அப்படின்றா நீ அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நீ நீங்கள் நீர் என்ற அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல நீர் என்பது தண்ணீர் அப்படி குறிக்கிறல பிள்ளைகள், நீரை குறிக்கல. நான் நீரை குறிக்காம தண்ணீரை குறிக்காம நீங்கள் என்று முன்னிலை சொல்ல குறிச்சிருக்கு. முன்னிலை அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. நீர் மொய்த்த பெருங்கானகத்தை முடுகிச் சென்றால் நீங்க என்ன செய்யணும்னா நெருங்கிய அந்த பெரு பெரிய காட்டுக்குள்ளே கானகத்தை முடுகி என்பது வந்து விரைந்து வேகமாக போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா சென்றால் பூதளத்தோர் ஏசாரோ அப்படின்னு கேட்கிறாரு. என்னன்னா இந்த உலகத்துல உள்ளவங்க ஏச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பூதளத்தோர் ஏசாரோ புகன்ற பெருவஞ்சினமும் பொய்த்திடாதோ. புகன்ற என்றால் கூறிய, பெருவஞ்சினம் என்றால் பிள்ளைகள் கொடிய சினம். என்னன்னா திரௌபதியை ஒரு முறை என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா இந்த திருதராட்டினுடைய அவையில் துரியோதனன் அவருடைய நண்பர்களாக சேர்ந்து துகில் உருவாங்க, அவருடைய சாரியை வந்து உரிய ஆரம்பிச்சிருவாங்க அவளை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஏன்னா அது வந்து வென்றுருவான். ஏன்னா திரௌபதியும் கூட திரு துரியோதனன் வென்றுவான். ஸோ அந்த டைமில் வந்து என்ன என்னுடைய விருப்பம் என்று சொல்லி அவருடைய துகில் வருகின்ற பொழுது அங்கே என்ன செய்வாங்கன்னா பெரிய சபதம் விடுவாங்க. ஸோ நான் வந்து துரியோதனுடைய ரத்தம் பட்டாதான் என்னுடைய கூந்தலை மீண்டு நான் முடிவேன். ஸோ நான் வந்து இது அது வரைக்கும் என்னுடைய அவிழ்ந்த கூந்தல் இன்னும் முடிய மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம் பெரிய சபதம்லாம் போடுவாங்க. இன்னும் உன்னை கொன்றொழிப்போம் அப்படிலாம் பெரிய பெரிய சபதங்கள்லாம் போடுவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த சபதம் என்ன செய்யாதுன்னா பொய்த்திடாதோ, இது நீதியா அப்படி கேட்குறேன். ஏன்னா கட்டாயமாக வந்து போருக்கு அப்படிங்கிற வந்து போருக்கு அரசன் அப்படிங்கிற வந்து கட்டாயமாக பயந்து பின்வாங்கக்கூடாது. போரென்றால் அவன் முன்னுக்கு தான் நிற்கணும். ஸோ அது நீதி இல்லை, நீ வந்து போரெண்டா கட்டாயம் நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறார். நீங்கள் அவ்வாறு செய்வது அரசருக்கு அறமாக இருக்கு, அரசர் என்றால் கட்டாயம் போர் செய்தான் என்று சொன்னான். அப்போது கண்ணன் சொல்லியதற்கு விடையினை தருமாக, ஏன்னா நிகழ் தருமன் அப்படின்னா விடையினை சொல்லுமாறு என்ன செய்யறான்னு சொன்னால் சொல்லலாக சொல்ல தயாராக நிற்கிறான் எங்களுடைய தருமன். அப்போ மறக்க இந்த பாடலை பார்ப்போம் பிள்ளைகள். குற்றமில்லாத தருமன் இவ்வாறு பல விஷயங்களை சொன்னதன் பிற்பாடாக கண்ணன் மாமாயன் என்ன செய்யறான்னு சொன்னால் கூறல் உருகிறான், சில விஷயங்களை சொல்ல வர்றான். நீங்க முன்னின்று நடாத்தக்கூடிய அந்த போருக்கு பயந்து மருகவும் நீ என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னால் அந்த நெருங்கிய காட்டுக்கு போயிட்டு விரைஞ்சு சென்றுட்டேன்னு சொன்னால் இந்த உலகத்தில் உள்ளவங்க உங்களை வந்து ஏச மாட்டாங்களா? அதே மாதிரி திரௌபதி மற்றும் உங்களுடைய பஞ்ச பாண்டவர்கள் சேர்ந்து அன்னைக்கு விட்ட சபதம் வந்து பொய் பொய்த்து போயிடாதா அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி அரசருக்கு வந்து போருக்கு பயந்து போகிறது வந்து அறமாக இருக்காது அப்படின்னு சொல்றப்ப அதற்கு விடை சொல்லும் முகமாக நிகழ் தருமன் நிகழ்த்துதல் அப்படின்னா அதற்கு விடை சொல்லும் முகமாக என்ன செய்யறான்னு சொன்னால் ரெடியாகிறான் எங்களுடைய தருமன் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் முடிஞ்சிருக்கு. நாங்கள் அடுத்த பாடலில் பார்க்கலாம் பிள்ளைகள். அடுத்த பாடல் முந்து நீர் வெம்பனி கொடியோன் அப்படிங்கிற சாரி நீ நட தூது நடந்தருளி அப்படிங்கிற ஆறாவது பாடல் மூலமாக நாங்கள் சந்திக்கலாம்.